அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நம்முடைய குலதெய்வத்தை நம்பாசப்படுத்தி நாம் நினைத்த காரியத்தை சாதிப்பது எப்படி, இந்த தொகுப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கிற பிரச்சனை வந்து என்னன்னாக்கா, நம்மள பல பேருக்கு நம்முடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் போகுது. அது மட்டும் இல்லாமல் பாதி பேர் வந்து குலதெய்வத்தை வணங்குறதையே விட்டுட்டாங்க. குலதெய்வத்தை வணங்கலைன்னா என்ன சாமி வரும்? மேலும் மேலும் கஷ்டந்தாங்க வரும், வேறு எதுவும் வராது. ஒரு நல்லது நடக்காது. மேலும் மேலும் கஷ்டம் மட்டும்தான் வருமே தவிர்த்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்முடைய குலத்தை காக்கின்ற கடவுள் தான் குல தெய்வம். யமனே நம்முடைய உயிரை எடுக்க வேண்டும் என்றால் கூட நம்முடைய குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாது. இஷ்ட தெய்வத்தை வணங்குவதை விட நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவது எவ்வளவோ மேல். அதற்காக நான் உங்களை இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டாம் என்று கூறவில்லை. நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் கூட நம்முடைய குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் நம்மிடம் வரும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் தெய்வம் குலதெய்வம் மட்டுமே. இந்த குலதெய்வத்தை வணங்குவது எப்படி? வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களது குலதெய்வத்தை வணங்குங்கள். பொங்கல் வைத்தோ இல்லை கடா வெட்டியோ கோழி அறுத்தோ எப்படியோ ஒன்று வணங்குங்க. உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வந்து வணங்குங்க. நீங்கள் வணங்க வணங்க தான் வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்குமே தவிர்த்து மற்றபடி வேறு எதுவுமே வந்து கிடைக்காது. இந்த குலதெய்வத்தை வணங்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கே நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா கூட உங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் காலி இடம் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் நின்று உங்கள் குலதெய்வத்தை வணங்கணும். அந்த காலி இடம் ஏன் சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களோட முன்னோர்கள் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க அப்படின்றது ஐதீகம். உண்மையும் இதுதான். நம்முடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். இன்னமும் அவங்களோட ஆத்மாவும் அந்த மூச்சு காத்தும் அந்த குலதெய்வ கோயிலை சுற்றி சுற்றி வரும்ன்றது ஒரு பெரிய நம்பிக்கை, தமிழர்களாகிய நம்மளோட மிகப்பெரிய நம்பிக்கை. இப்போ இந்த குலதெய்வத்தை தினமும் வணங்கலாமா? தினமும் வணங்கலாம். நம் வசப்படுத்துறது எப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னீங்களே சாமி அப்படின்னாக்கா, அதையும் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலத்தை என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கின்னு, இப்போ என்னோடய குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முனீஸ்வரன். உங்களோட குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முனீஸ்வரனாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், வாமுனி செம்முனி எந்த முனீஸ்வரனாக வேணாலும் இருக்கலாம், இல்லை அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை வேண்டிக்கின்னு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய குலதெய்வம் முனீஸ்வரன். இப்போ நான் வந்து தினமும் விடிய காத்தால, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு அகல் விளக்கை கொளுத்திட்டு ஓம் முனீஸ்வராய நம, ஓம் முனீஸ்வராய நம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை உச்சாடனம் பண்ணுறேன். உச்சாடனம் அப்படின்னாக்கா ஜபிக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி நான் வந்து ஜபிக்கிறேன். நீங்கள் ஜபிக்கும் போது உங்களோட மனநிலையில் என்ன இருக்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் அடுத்தது நீ நான் நீங்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அதாவது எப்படி சொல்கிறது, உங்களோட நினப்பு தான் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உள்ள அல்லது உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஏன் நீங்கள் மனசார நினச்சிக்குங்க. நினச்சிக்கின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே சக்ஸஸ் ஆகும். உங்களோட குலதெய்வம் உங்களுக்கிட்ட வந்து சேரும், உங்களுக்கு வசமாகும். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை செஞ்சு கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகம் காப்போம், ஆன்மீகம் வளர்ப்போம், ஆன்மீகத்தை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்போம் என்று கூறி நன்றியுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.